திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. pamban swamigal அருளிய kumarastavam. ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நம. ஓம் ஷட்கோண பதையே நமோ நம. ஓம் ஷட்கோச பதையே நமோ நம. ஓம் நவநிதி பதையே நமோ நம. ஓம் சுபநிதி பதையே நமோ நம. ஓம் நரபதி பதையே நமோ நம. ஓம் சரபதி பதையே நமோ நம. ஓம் நடச்சிவ பதையே நமோ நம. ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நம. ஓம் கவிராஜ பதையே நமோ நம. ஓம் தபராஜ பதையே நமோ நம. ஓம் இகபர பதையே நமோ நம. ஓம் புகழ்முனி பதையே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம. ஓம் நயநய பதையே நமோ நம. ஓம் மஞ்சுள பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் வள்ளி பதையே நமோ நம. ஓம் மல்ல பதையே நமோ நம. ஓம் அஸ்திர பதையே நமோ நம. ஓம் sastira பதையே நமோ நம. ஓம் ஷஷ்டி பதையே நமோ நம. ஓம் இஷ்டி பதையே நமோ நம. ஓம் அபதே பதையே நமோ நம. ஓம் சீபோத பதையே நமோ நம. ஓம் வியூக பதையே நமோ நம. ஓம் மயூர பதையே நமோ நம. ஓம் பூத பதையே நமோ நம. ஓம் வேத பதையே நமோ நம. ஓம் புராண பதையே நமோ நம. ஓம் புராண பதையே நமோ நம. ஓம் பக்த பதையே நமோ நம. ஓம் முக்த பதையே நமோ நம. ஓம் அகார பதையே நமோ நம. ஓம் உகார பதையே நமோ நம. ஓம் மகார பதையே நமோ நம. ஓம் விகாச பதையே நமோ நம. ஓம் ஆதிபதாயே நமோ நமக. ஓம் பூதிபதாயே நமோ நமக. ஓம் அமார பதையே நமோ நம. ஓம் குமார பதையே நமோ நம. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.